வெள்ளம் போயிட்டுருக்கோம். பெலா பெலா பிரேசில் அட்டாரியா, அட்டாரியாவில் பெலா. கிளைமேட் அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சு. டக்குன்னு மழை பெய்யுது. ரிவருக்குள்ளே போக போகிறோம். ரிவர் பேசேஜ் ஒரு பன்னெண்டு மணி நேரம். எட்டு மணிக்கு ரிவருக்குள்ளே போந்தோம்னா நைட்டு பத்தரை மணி வரைக்கும் ரிவருக்குள்ளே போக போகிறோம். நல்லா இருக்கு கிளைமேட். மணி இப்போ காலையில் ஏழு முப்பது. சூப்பராக இருக்குது. ஏற்கனவே செம ரோலிங்கு. ஆக்சுவலாக ரஃப் வெதர்லாம் கிடையாது, இது ஐஸ் கிளாஸ் வெசல், சும்மாவே டான்ஸ் ஆடும். இதெல்லாம் காம் வெதர் தான். இது சும்மா டான்ஸ் ஆடும். இது ஐஸ் கிளாஸ்ன்றதுனால. பெரிய ஷிப்பாக இருந்தால் ரோலிங்கு ரிவர் ரொம்ப நார்மல் இருக்கும். கிளைமேட் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது கிளைமேட். இந்த பிக் பாஸில் இவனுங்க புல் சை புல் சைன்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருந்தானுங்கல்ல, இந்த கப்பல் வந்து என்னன்னு கேட்டேன், எனக்கும் தெரியாது. இதான் புல் சையா. நம்ம ஹாஃப் பாயில் இருக்குல்ல, அதான் புல் சையா. ஏன்னா ஹாஃப் பாயில்னு சொல்ல மாட்டீங்களா நீங்கள்? புல் சைன்னு சொல்லி ஜாக்கிலினை டென்ஷன் பண்ணி எல்லாம் கன்னி சாமி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃபஸ்ட் டைம் போவானுங்களே, கன்னி சார்சாப் ஃபஸ்ட் டைம் பியூரிஃபையரை போய் ஆ கன்னி சார்சாப் ஃபஸ்ட் டைம் பியூரிஃபையர் ஓப்பன் பண்ண போகிறான்.
ஃபஸ்ட்டு கஞ்சி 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 சார்ஜ்
நம்ம அதை பார்க்க போகிறோம், எப்படி இவன் பியூரிஃபையர் ஓப்பன் பண்ணி எப்படி மாட்டுறான்னு. மாட்டிடுவியா?
പ്യൂരിഫയർ മാറ്റിട്ടിരിക്കും.
ஏதாவது பிரச்சனைனா எங்கள் கப்பலில் ஆளினால் Azhagaraja, one solution for every problem பத்தி சார். सो हम लोग कुछ भी करेगा, कुछ हो जाएगा पति sir. Electrical fault, okay,
Any fault electrical.
any fault electrical fault, okay. यही first lesson for junior engineer, okay. ரிவருக்குள்ளே போக போகிறோம். I think அந்த காட்டுக்குள்ளே தான் போவோம்னு நினைக்கிறேன். ஒட்டேரியா போர்ட் நேம். இந்த ஊர் பேர் பெல்லா பெலே. ரெண்டு பக்கமுமே இப்போவே காடு ஆரம்பிச்சிச்சு. ஃபாரஸ்ட் தான். இந்த பக்கமும் ஃபாரஸ்ட்டு, இந்த பக்கமும் ஃபாரஸ்ட். ஸோ நடுவில் ஒரு ரிவரு. இதுவே ரிவர் தான். தண்ணியை பார்த்தாலே தெரியும். தெரியுதா? ம் ரிவர் பேசேஜ். நல்லா தண்ணி சேறு கலரில் இருக்கும். உள்ளே வந்தாலே ஃபில்ட்ரு சோக் ஆகிடுன்னு பயப்படுவாங்க. நிறைய புல் இருக்கிற இலை மண் எல்லாம் வரும். ஃப்ரெஷ் வாட்டர் நல்லா இருக்குது. அந்த பக்கம் சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இந்த கப்பல்லாம் ஆங்கரில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு உள்ளே போகிறதுக்கு. நம்ம ஆனால் direct entry seven thirty pilot pilot வந்து டேரெக்டாக போயிடும். கப்பல் ரிவர் பேசேஜில் போயிட்டுருக்கு. மணி பத்தரையாச்சு. தூக்கமே வர மாட்டேங்குது. திடீர்னு இப்படி தான் சம்டைம்ஸ் வந்து கப்பலில் திடீர்னு கிரேவிங் ஆகிடும் நமக்கு. சார் ரொம்ப நாள் ஆச்சுல நம்ம வீட்டு சாப்பாடு சாப்பிட்டேன்னு. அந்த மாதிரி நேரத்தில் சடக்குன்னு நம்ம நம்ம பொட்டி கடையை திறந்துடணும். இதுக்குன்னே வீட்டிலேருந்து ஒரு சின்ன பொட்டி கடை கொண்டு வந்துடணும்.
அப்பப்போ இந்த பொட்டி கடையை திறந்து எதையாவது எடுத்து கடல மிட்டாய் ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது, அப்பப்போ ஒரு கடி, அப்போ தான் நம்ம நாக்கு உயிரோடவே இருக்கும். அப்புறம் டெய்லி வீடியோ பார்த்துருப்பீங்க, டெய்லியும் ஃபுட் வீடியோ. ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு நாள் பார்க்கும்போது ஜாலியாக இருக்கும், ஆ செம்மையாக சாப்பிட்றாங்களேன்னு. நான் தான் டெய்லியும் வீடியோ போட்டுட்ருக்கேன். நாற்பத்தி ஒரு நாள் இந்த டெய்லியும் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு. அதனால் இந்த மாதிரி ஒரு சின்ன பொட்டி கடை வச்சுக்கிட்டோன்னா அப்பப்போ நாப்ப சாகாமல் உயிரோடு வச்சுக்கலாம். ஓகே, கிரேவிங் அடங்கிடுச்சு, படுத்து தூங்க வேண்டியதுதான்.